ஹாய், உங்கள் Ride with me Vani. நெருஞ்சில் அப்படின்னாலே நமக்கு தெரியும் முட்கள் நிறைஞ்சதாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நாம் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கதும் நெருஞ்சில் வகையை சேர்ந்தது தான். ஆனால் முட்கள் இருக்காது. பால்வினை நோய்கள், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, நரம்பு தளர்ச்சின்னு பல நோய்களை போக்கக்கூடிய இந்த தாவரத்தோட பேர் என்ன, அதை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, எப்படி முட்கள் இல்லாமலே இது நெருஞ்சில் இனத்தோட சேர்ந்தது அப்படின்ற பல தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பச்சை பசேல் அப்படின்ற கம்பளத்தில் ரெட் கலரில் வந்து பூ இருந்தால், அதாவது இளம் சிவப்பு நிறத்தில் பூ ஆங்காங்கே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த தரையே தெரியாத அளவுக்கு அருமையாக படர்ந்து பசுமையாக பார்க்கவே அழகாக இருக்குல்லங்க. ஆமாங்க, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தாவரம் வந்து செப்பு நெருஞ்சில். இந்த செப்பு நெருஞ்சிலோட வேறு பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிறு புல்லடி, செம்புள்ளடி, செப்பு நெருஞ்சி, செம்பு நெருஞ்சி, சிவப்பு நெருஞ்சில் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்களில், அதாவது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமாக வந்து அழைக்கிறாங்கங்க. இதனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிறு நெருஞ்சில், பெரும் நெருஞ்சில் அப்படின்னு ரெண்டுமே வந்து ஒரே வகை. அப்புறம் ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி வந்து யானை நெருஞ்சில் வந்து வேறு வகை, அப்புறம் செப்பு நெருஞ்சில் வேறு வகை. அதாவது மொத்தம் 4 வகை இருக்குது. சிறு நெருஞ்சில், பெருநெருஞ்சில், யானை நெருஞ்சில், செப்பு நெருஞ்சில் அப்படின்ட்டு. இதில் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா யானை நெருஞ்சில் வந்து வேறு, செப்பு நெருஞ்சில் வேறு. ஆனால் சிறு நெருஞ்சிலும் அப்புறம் அந்த பெருநெருஞ்சிலும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இதில் இந்த செப்பு நெருஞ்சில் தவிர மீதி 3 வகை நெருஞ்சில்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா முட்கள் இருக்கும். ஆனால் இந்த செப்பு நெருஞ்சிலில் வந்து முட்கள் இருக்காது. அதே மாதிரி மீதமுள்ள அந்த 3 நெருஞ்சில்களையும் பூக்களுடைய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இந்த செப்பு நெருஞ்சிலில் வந்து நல்லா அதாவது பிங்க்கு கலந்த சிவப்பு அப்படிம்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலரில் வந்து இருக்கும். இந்த 4 வகை செடியுமே மருத்துவ குணத்தில் வந்து ஒத்து போகிறதுனால தான் இதை நெருஞ்சில் அப்படின்னு சொல்லிட்டு பெயரில் வந்து இணைக்கப்படுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த யானை நெருஞ்சியை தவிர மீதமுள்ள 3மே பார்த்தீங்கன்னா படர்ந்து கொடி மாறி போகக்கூடியது. யானை நெருஞ்சில் மட்டும் கொடியாக இருக்கக்கூடியது. மெயினாக இதில் 4 வகையில் வந்து இந்த செப்பு நெருஞ்சிலில் மட்டும் முள் இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம குறிப்பிடத்தக்கதாக இருக்குங்க.
இதோட இனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிவனார் வேம்பினுடைய இனத்தை சேர்ந்தது இந்த செப்பு நெருஞ்சில். இதில் வந்து மொத்தம் 700 வகை இருக்குங்க. இதோட வளரிடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா விவசாய காடுகளோட அந்த வரப்புகளில், அப்புறம் தரையிலுடைய புற்கள் நிறைந்த தரிசு நிலங்களில் வந்து படர்ந்து இருக்கும். அப்புறமா சாலை ஓரங்களில் அந்த செம்மண் மற்றும் சரளை மண் பகுதிகளில், அப்புறம் மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துட்டு இது அப்படியே கீழே வந்து கம்பளம் விரித்து விட்ட மாதிரி அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஒரு இடம் கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி வந்து பரவி இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். இதோட அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நெரிஞ்சில் கொடி போன்று தரையை வந்து ஒட்டி படர்ந்து வளரக்கூடிய சிறு கொடி வகையை சார்ந்தது. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலது மட்டும் கொஞ்சம் செடி மாதிரி முளைச்சி வரக்கூடிய தன்மையும் இந்த செப்பு நெரிஞ்சில் இருக்குது. இந்த அதனுடைய அடிப்பகுதியில் வந்து பல பக்க கிளைகள் வந்து பல துணை கிளைகளும் பிரிஞ்சிருங்க இந்த செப்பு நெரிஞ்சிலேருந்து. இதன் இலைகள் வந்து கொத்தாக இருக்கும். இதை வந்து நம்ம பார்க்கறதுக்கு அந்த கொழிஞ்சி இலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இலையை வந்து ஒத்து காணப்படுங்க. ஒரு இலை இணுக்குல வந்து 11 இலைகள் வரை இருக்கும் இந்த செப்பு நெரிஞ்சில்ல. இதனுடைய பூக்கள் வந்து மிக சிறிய இளம் சிவப்பு, அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிங்க் கலந்த இளம் சிவப்பு நிறத்தில் வந்து இது காணப்படும். இந்த கொடியை பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கணுவுலையுமே வந்து வேர் விட்டு தன்னிச்சையாக படர்ந்து வளர்றதுனால இது இருக்கிற அந்த இடம் வந்து அதாவது தரிசு முழுவதுமே பரவி ஒரு இடம் கூட இல்லாமல் வந்து பரவலாக காணப்படுங்க. சில கிளைகள் வந்து செடி போல் மேலே நோக்கியுமே வந்து வளரக்கூடியதாகவுமே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய காய்கள் மிக சிறியதாக இருக்கும். இதனுடைய வந்து வெயில் காலத்தில் வந்து இந்த காய்கள் வந்து வெடித்து காற்று மற்றும் நீர் மூலமாக வந்து பல இடங்களுக்கு வந்து பரவிடுது. ஸோ இதன் மூலமாக வந்துட்டு இது தன்னுடைய இனத்தை வந்து பெருக்கிக்கிறது. இப்போ இந்த செப்பு நெரிஞ்சில் மட்டும் முள்ளே இருக்கு. செப்பு நெரிஞ்சிலோட குணம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து இனிப்பு சுவை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. இந்த செப்பு நெரிஞ்சில் வந்து சிறுநீரக கற்கள், சிறுநீரக எரிச்சல், அப்புறம் நீர்க்கடுப்பு, உடல் சூடு, சிறுநீரில் வந்து ரத்தம் கலந்து போதல், சிறுநீர் சுருக்கு, காய்ச்சல், இருமல், நரம்பு தளர்ச்சி, பித்தப்பை கற்கள், வயிற்றுப்புழு போன்ற பல பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அற்புத மூலிகையாக வந்து இந்த செப்பு நெரிஞ்சில் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த செப்பு நெரிஞ்சில் வந்து சிறுநீரகம் சார்ந்த பல பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியதாக இருங்க. சரிங்க, இப்போ இந்த செப்பு நெரிஞ்சிலை வந்து நம்ம எப்படியெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த செப்பு நெரிஞ்சிலோட வந்து முழு செடியையுமே வந்து வேரோட பிடுங்கி நன்கு கழுவிட்டு அந்த முழு சம்பளத்தையுமே வந்துட்டு 1 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு காய்ச்சி அதை வடிகட்டி வேளைக்கு ஒரு டம்ளர் வீதம் வந்து குடிச்சிட்டு வர இந்த சிறுநீர் கற்கள், அப்புறம் பித்தப்பை கற்கள், இது எல்லாத்தையுமே வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த செப்பு நெருஞ்சிலுக்கு உண்டுங்க. அதே சமயம் வந்து காய்ச்சலையுமே வந்து கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதோட வேரை மட்டும் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒன்று ரெண்டாக வந்து தட்டி அரை லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி குடித்தோம் அப்படின்னா வயிற்று புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து செத்து போயிருங்க. அடுத்ததாக வந்து இந்த செப்பு நெருஞ்சில் இலைகளை வந்து ஒரு 50 கிராம் அளவு எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா அந்த 1 லிட்டர் தண்ணியும் 1/4 லிட்டராக சுண்ட காய்ச்சி அதை வடிகட்டு 50 மில்லி வீதம் வந்து 3 வேளை குடித்தோம் அப்படின்னா இந்த சிறுநீர் தாராளமாக வந்து பிரியும். காய்ச்சல், இருமல் இருந்தது அப்படின்னாலும் அது கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி பல பால்வினை நோயால் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடலை வந்து தேற்றக்கூடிய தன்மை இந்த செப்பு நெருஞ்சிலுக்கு வந்து இருக்குங்க. 50 கிராம் செப்பு நெருஞ்சில் இலையை 100 கிராம் மிளகோட சேர்த்து நல்லா மைய அம்மியில் வச்சு அரைக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. அரைச்சி அதை வந்து நம்ம பட்டாணி இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவு சிறு சிறு உருண்டைகளாக வந்து அதை பிடிச்சு நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு நல்லா காய வைக்கணும். அதுலேருந்து ஒரு 2 மாத்திரைகளை எடுத்து ஒரு டம்ளர் பசும்பாலில் போட்டு நல்லா கலக்கி 2 வேளை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாகும். இந்த செப்பு நெருஞ்சிலோட காய்களை வந்து வெயிலில் காய வச்சு 1 2 இடித்து வெந்நீரில் வந்து கொதிக்க விட்டு 50 மில்லி முதல் 100 மில்லி வரை வந்து காலை மாலை அப்படின்னு வந்து நம்ம 2 வேளை உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டோம் அப்படின்னா சிறுநீரில் வந்து ரத்தம் கலந்து போகக்கூடிய பிரச்சனை, அப்புறம் சிறுநீரில் வந்து வெள்ளை கலந்து போதல் பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகுங்க. அப்போ அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செப்பு நெருஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து நமக்கு இந்த பால்வினை நோய்களை போக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளை வந்து சரி செய்யும் ஆற்றல் இந்த செப்பு நெருஞ்சிலுக்கு உண்டுங்க. ஓகே, இந்த செப்பு நெருஞ்சில் வந்து எப்படி தன்னோட இனத்தை பெருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இந்த தன்னுடைய விதைகள் மூலமாகவும், அப்புறம் இந்த செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கணுவுலையுமே வந்து வேர்கள் விட்டு புது தாவரமாக வந்து உருவாகும். ஸோ அந்த செடியை கொஞ்சமாக பிச்சு அதை நல்லா ஈரமான பகுதியில் நட்டு வச்சோம் அப்படின்னாலே அதுலேருந்து புது செடி வந்து முளைச்சி வந்துருங்க. என்னங்க இந்த வீடியோவில் இந்த செப்பு நெருஞ்சிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி இந்த செப்பு நெருஞ்சிலை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது அப்படின்னும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.